அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது Salawath ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகளில் சிலவற்றை பார்ப்போம். Salawath ஓதுவதினால் Allah வின் அன்பும் திருப்பொருத்தமும் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் திருப்பொருத்தமும் கிடைக்கிறது. Salawath சொல்பவரின் மீது Allah திரும்ப Salawath சொல்கிறான். Salawath சொல்பவரின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திரும்ப Salawath சொல்கிறார்கள். Salawath சொல்பவரின் மீது மலக்குகளும் திரும்ப Salawath சொல்கின்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவர்க்கத்திலே ஒன்றாக நெருங்கி இருக்க உதவும். Salawath சொல்வதினால் அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்படும். Salawath சொல்வதினால் அதிகமான நன்மைகள் எழுதப்படும். அதிகமான அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். சுவர்க்கம் செல்ல Salawath துணை புரியும். நரகத்தை விட்டும் பாதுகாக்கும். Salawath சொல்பவரின் அமல்கள் பரிசுத்தமாக்கப்படும். துஆக்கள் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுறதுக்கு Salawath மிகவும் உதவி செய்கிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதியும் ஏற்படுகிறது. Salawath ஓதுவதால் வாழ்க்கையில் பரக்கத் ஏற்படுகிறது. உள்ளத்தில் Allah வின் ஒளி ஏற்படுகிறது. மனிதனின் கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குகின்றன. ஆபத்துக்கள், நோய்கள், சூனியம், கண் திருஷ்டி ஆகியவற்றில் இருந்து பாதுகாப்பு தரும். Salawath ஓதுவதனால் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத் கிடைக்க துணை புரிகிறது. Salawath மறுமையில் நபிகள் நாயகம் அன்னவர்களின் Salawath சொல்பவருக்கு சாட்சியாக ஆவார்கள். மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Salawath சொல்பவருக்கு சாட்சியாக ஆவார்கள். உள்ளத்திலே உள்ள முனாஃபிக்தனத்தை நீக்குகிறது. சதக்கா செய்ய வசதி அற்றவருக்கு Salawath ஓதுவது தர்மத்தின் ஸ்தானத்தில் இருக்கிறது. இருபது தடவைகள் ஜிஹாத் செய்வதை விட அதிகமான நன்மைகள் கிடைப்பது. அடிமைகளை விடுதலை செய்வதை விட அதிக நன்மைகளை பெற்றுத் தருவது. மற்றவர்க்கு ஈசால் சவாப் செய்வதற்கு ஓதும்போது ஓதுபவருக்கும் ஓதப்படுபவருக்கும் நன்மை கிடைப்பது.